Praise Lord. நான் பாஸ்டர் roshanshan. மத தீவிரவாதம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசப்படுகிற, உச்சரிக்கப்படுகிற ஒரு வார்த்தை. கிறிஸ்துமஸ் நாட்கள் சமாதானத்தை சொல்லி மகிழ்ச்சியை மாத்திரமே பகிர்ந்து கொள்கிற இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற பிஜேபி, பஜ்ரங்தள், ஹிந்துத்துவ அமைப்புகள். இதோ நீங்கள் பார்க்கிற காட்சிகள் நேற்று இந்தியா முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள். ஒருவேளை நாம் பாதுகாப்பாய் இருக்கிறோம், சபையிலே சந்தோஷமாய் குடும்பத்தோடு இந்த நாளை மனமகிழ்ச்சியாய் கொண்டாடுகிறோம் என்றால், இந்தியாவில் இருக்கிற பல கிறிஸ்தவர்கள் மனமகிழ்ச்சியாய் இல்லை. இந்த காணொலிகளும் இந்த காட்சிகளும் இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்கு பேசப்படுகிற காரியங்கள் இந்தியாவில கிறிஸ்தவர்களுடைய நிலையை எடுத்துக்காட்டும். மோடி ஒரு சர்ச்சில் போய் ஜெபம் பண்றார். ஆனால் பிஜேபி தலைவர்கள் தேர்தலுக்காக, ஓட்டுக்காக கிறிஸ்தவர்களை அவமதித்ததும் அவமானமாய் பேசினதும் கிறிஸ்தவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னதும் இன்றைக்கு இந்தியாவிலே சிலர் மிருகங்களாக மாற, மத தீவிரவாதிகளாய் மாற காரணமாயிருக்கு. இப்படிப்பட்ட காரியங்களை தான் இந்த காணொலியில் நான் பேசவிருக்கிறேன். பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் இந்த காணொலியை பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியா மதசார்பற்ற நாடு. இந்தியாவில கிறிஸ்தவம் வந்து பல ஆயிரம் வருடங்கள் ஆகிவிட்டு கிறிஸ்தவர்களால இந்தியா மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, அதாவது நன்மைகளை பெற்றிருக்கு. பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், அச்சு இயந்திரங்கள் என்று சொல்லி மிகப்பெரிய பொருளாதாரத்திற்கு உதவும் வகையிலும் சமுதாயத்தில் இருந்த ஜனங்களை மேம்படுத்தும் வகையிலும் ஒழுக்கத்திலும் மருத்துவத்திலும் மற்றும் பல காரியங்களிலிருந்து அவர்களை மேன்மையான மக்களாய் மாற்ற உதவினது கிறிஸ்தவம். சமாதானத்தை மாத்திரமே பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு மார்க்கம் கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் அவர்கள் தன்னோடு இருக்கிற சக நண்பர்களுக்கு, மக்களுக்கு அவர்களிடத்தில் இருக்கிற அந்த அன்பை அவர்களால் எதை கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து பகிர்ந்து உண்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே வழக்கம். ஆனால் இப்பொழுதோ இந்தியாவிலே ஒரு மத தீவிரவாதம் உருவாயிருக்கு. நீங்கள் இது பார்க்கிற இந்த காட்சிகள் டிசேபிள் பீப்புள், ஊனமற்றவர்கள், பார்வையற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், அப்படி சொல்லுகிற சில மனிதர்கள், நண்பர்கள், அவர்களை ஒரு இடத்துல ஜெபத்திற்கும் அந்த கிறிஸ்துமஸ் விழாவிற்கும் அழைத்து அவர்களுக்கு பரிசு பொருட்களை கொடுத்து உணவளித்து அவர்களை மகிழ்வித்து இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிற அந்த நேரத்துல அங்கு வந்திருக்கிற சில மத வெறியர்கள் அந்த இடத்துல அவர்களை மிரட்டுவதும் அந்த இடத்தை உடைப்பதும் அடிப்பதும் என்று சொல்லி இந்த காட்சிகள் எல்லாம் மனதை அதிகமாக புண்படுத்துகிறது. ஒரு கேள்வியும் எழும்ப செய்கிறது. இப்படியெல்லாம் செய்ய இவர்களுக்கு எங்கிருந்து தைரியம் வருகிறது? யார் இவர்களை இப்படி செய்ய அனுமதிக்கிறார்கள் என்று.
நீங்கள் இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ நம்முடைய இந்தியாவின் பிரதமர் மோடி ஒரு சர்ச்சில் போய் இரண்டு பாதிரியார்கள் சொல்லுகிற ஜெபத்தை கேட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார் கிறிஸ்துமஸ் தினத்தன்று இன்று. அதே சமயத்துல நாடு முழுவதும் அவர்களுடைய தொண்டர்கள், அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனா ஹிந்துத்துவாவை சார்ந்தவர்கள், ஹிந்து ராஷ்டிரா என்று சொல்லி கோஷமிடுகிறவர்கள், ஹிந்து என்ற அந்த வார்த்தையை பிடித்து கொண்டே மற்றவர்கள் எல்லாம் எளியவர்கள், மற்றவர்கள் எல்லாம் அடிமைகளைப் போல நடத்தும் குணமுடைய ஒரு மத வெறியர்கள் இந்தியா முழுவதிலும் இந்த காரியத்தை மைனாரிட்டி, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடத்தி வருகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கதா அல்லது இதை வரவேற்கிறார்களா இந்த இந்தியாவை ஆளும் பிஜேபி அரசாங்கம்? நாம ஒரு கேள்வி கேட்போம். என்ன கேள்வினா, இவர்களுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது? இப்போ இந்த நாட்களிலே சில வருடங்களாக இது அதிகரித்திருக்கு. நீங்க ஒருவேளை கேட்கலாம், காங்கிரஸ் ஆண்ட நாட்களில இல்லையா, அன்று இந்த மாதிரி எல்லாம் நடக்கலையானா இருந்தது, அங்கும் இங்கும் என்று. இன்று நாடு முழுவதும் நடக்குது, மாநிலங்கள் முழுவதும் நடக்குது, தெருக்கள் முழுவதும் நடக்குது. அவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது என்றால், எலெக்ஷன் நேரத்துல இந்த பிஜேபி தலைவர்கள் ஆற்றின உரைதான் இந்த நாட்களில இவ்வளவு கொடுமைகள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்பட காரணம். மனிதர்களுடைய ஓட்டுகளை வாங்க, வெற்றி பெற இந்த பிஜேபி தலைவர்களுடைய இந்த கொள்கைகளும் இந்த வெறித்தனமான பேச்சுக்களும் தான் இன்றைக்கு இந்தியாவில மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இதோ இந்த மனிதர்கள் இப்படி கிறிஸ்தவர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிற இதே நேரத்துல உலகமெங்கிலும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் உலக அமைதிக்காக ஜெபித்துக் கொண்டிருக்காங்க. இதோ இந்த தெருவோரத்துல கிறிஸ்துமஸ் ஆடைகளை, சாண்டா கிளாஸ் ஆடைகளை தங்களுடைய உணவுக்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக விற்று கொண்டிருக்கிற அந்த தொழிலாளர்களை போய் சில மத வெறியர்கள் அங்கு வந்து தகாத வார்த்தைகளை பேசி மிரட்டி கொலை மிரட்டல் இருக்கிறாங்க. பகிரங்கமா அதை காணொலி எடுத்து பதிவிடுறாங்க. சார், கிறிஸ்தவனாகி ஒருவர் இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சு அடுத்த நிமிஷமே போலீஸ்ல இருந்து ஜட்ஜு வரைக்கும் வீட்டுக்கே வந்து நம்மளை கூட்டிட்டு போயிருவாங்க. ஆனால் ஹிந்து ராஷ்டிரா, ஹிந்துத்துவா, பஜ்ரங் தள் அப்படின்னு இப்படிப்பட்ட அமைப்புகளுக்குள்ள இருந்து இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்ச யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்தியாவில சட்டம் என்பது என்னவாயிருக்கு, மறைந்து விட்டதா? அம்பேத்கர் இயற்றின சட்டம் அழித்து விட்டார்களா என்ற சந்தேகம் வருது. இதை செய்பவர்கள் அனைத்து இந்தியர்களும் கிடையாது. இதை செய்பவர்கள் சில மிருக குணமுடைய தீவிரவாத தீவிரவாத குணமுடைய மனிதர்கள். குறிப்பிட்டு சொல்ல போனா அவர்கள் அங்க போய் அவர்களை மிரட்டுவது மாத்திரமல்ல, அவர்கள் குறிப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, இது ஹிந்து ராஷ்டிரா, கிறிஸ்தவர்களுடைய பொருட்களை இங்க விற்கக்கூடாது, ஓடி போனி.
அவர்களுக்கு சில கேள்விகளை கேட்ப விரும்புறேன் இந்த காணொலி வாயிலாக. ஒருவேளை இதை ஒரு ஹிந்துத்துவா பிஜேபி ஆட்கள் கூட பார்க்கலாம். ஒரு கேள்வியா எழுப்புறேன். அமைதியான முறையில தான் இந்த காணொலியும் பதிவிடுறேன். காரியம் என்ன தெரியுமா? கேள்வி என்ன தெரியுமா? இந்தியாவிலே கிறிஸ்தவர்கள் உங்களுக்கு பிடிக்கல, சரி. ஆனா கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட ஸ்கூல்ஸ், அதுல படித்து அதுல இருந்து ஞானம் பெற்றது நமக்கு பலன் கிடைச்சிருக்கு. கிறிஸ்தவர்களால் பல மாநிலங்களிலே உருவாக்கப்பட்ட மருத்துவமனைகளிலிருந்து நம்முடைய தாயும் நம்முடைய சகோதரியும் நம்முடைய அண்ணனும் தம்பியும் இன்னைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது பிடிச்சிருக்கு. கிறிஸ்தவர்களால் உங்க கையில இருக்கிற எந்த புத்தகமா இருந்தாலும் அச்சிடப்பட்டது ஒரு கிறிஸ்தவ மிஷினரியினால் உருவாக்கப்பட்ட ஒரு அச்சு இயந்திரம். சீகன் பால்க் அப்படின்றவர் முதல் முதலில் இந்தியாவுக்கு அச்சு இயந்திரத்தை எட்டு வந்தாரு. அவர் மூலமா தான் நமக்கு அச்சு பிரதிகள் கிடைச்சிச்சு, புத்தகங்களே கிடைச்சிச்சு. இன்னைக்கு உங்களுக்கு படிப்பறிவு இருக்குன்னா காரணம் ஒரு கிறிஸ்தவ மிஷினரியின் அந்த தியாகம் தான். அது நமக்கு பிடிச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற பல பாலங்கள், மேம்பாலங்கள், கட்டிடங்கள், இன்றைக்கு அரசாங்க கட்டிடங்கள் அனைத்தும் ஒரு கிறிஸ்தவர்களால் கட்டப்பட்டது, அது பிடிச்சிருக்கு. இன்னைக்கு இருக்கிற பல மாகாணங்களின் சட்டங்கள், விதிகள் கிறிஸ்தவர்களால் இயற்றப்பட்டிருக்கு, அதைத்தான் இன்னுமே பின்பற்றாங்க, அது பிடிச்சிருக்கு. இன்னைக்கு போலீஸ் அகாடமியில இருக்கிற பல அந்த ஒழுக்க நெறிகள் கிறிஸ்தவர்களால கொடுக்கப்பட்டது, அது பிடிச்சிருக்கு. இன்னைக்கும் இன்னைக்கும் ஒரு போர் வீரன், அதாவது யுத்த வீரன், போலீஸ், மிலிட்டரி மரணம் அடைந்தால் கிறிஸ்தவர்களுடைய அந்த பாடல் தான் ஒழிக்கப்படுது, அது பிடிச்சிருக்கு, அதை ஏற்றுக்கொள்றோம். இப்ப இந்த காலத்துக்கு வந்துடலாம். இன்னைக்கு நீங்க உங்க கையில வச்சிருக்கிற மொபைல் போனை கண்டுபிடிச்சது ஒரு கிறிஸ்தவர்கள் தான். அந்த போன்ல இருக்கிற நைன்டி பர்சன்ட் ஆப்பை கண்டுபிடிச்சது கிறிஸ்தவர்கள் தான். பேஸ்புக்ல இருந்து யூடியூப் வரைக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருக்கிற அந்த ஆப்பை கண்டுபிடிச்சது கிறிஸ்தவர்கள் தான். அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பிடிச்சிருக்கு. கிறிஸ்தவர்களுடைய பண்டிகை நாளிலே தெருவோரத்தில விற்கிற சிறிய எளிய வியாபாரிகள் அந்த கிறிஸ்தவர்களுடைய அடையாளங்களில் சிலதான அந்த சாண்டா கிளாஸ் ட்ரெஸ் விற்பது பிடிக்கல. அது வேண்டான்னு சொன்னா இதையும் விட்டுறணும் இல்ல, இதையும் விடணும் இல்ல, அதுதானே சரி. அப்போ இந்த கேள்விக்கு இவர்கள்கிட்ட பதில் இருக்கானா? இவர்கள்கிட்ட பதில் இருக்காது. என்ன காரணம்னா இவர்கள் வெறியர்கள், தீவிரவாதிகள். இந்த தீவிரவாதிகள் கிட்ட ஞானமும் இருக்காது, மனித நேயமும் இருக்காது. இவர்கள்லாம் நாட்டுக்குள்ள நாட்டுக்குள்ள ஒரு சமாதானமான ஒரு மத நல்லிணக்கமுடைய ஒரு நாட்டுக்குள்ள உலாவுகிற மிருகங்கள். இந்திய அரசாங்கம் இவர்களை முதலிலே அரெஸ்ட் செய்யணும், இவர்களை உலாவ விடக்கூடாது. இவர்கள் இந்தியாவின் நோய், இவர்கள் இந்தியாவின் மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற தீவிரவாதிகள், இவர்கள் அரெஸ்ட் செய்யப்படணும். ஆனா இந்த இந்திய அரசாங்கம் இதுவரை கண்டுக்காது. ஏன்னா அவர்கள் தான் ஊக்குவிப்பது, ஊக்குவிப்பது அவர்கள் தான். ஏன்னா பிஜேபியில் உள்ள கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தலைவர்கள் மைனாரிட்டி, மெஜாரிட்டி, மெஜாரி மெஜாரிட்டிக்கு சாதகமாக மைனாரிட்டிக்கு எதிரானவர்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த தலைவர்களுடைய பேச்சுக்களை நீங்க கேட்டா தெரிஞ்சிரும், இவர்களுக்குள்ள மிருக குணங்களை தூண்டி தூண்டினது இவர்கள் தான் என்று சொல்லி. இன்றைக்கு புனிதரை போல ஒரு சபையில சர்ச்சில் போய் நின்று ஜெபிக்கிற நம்முடைய பிரதமர் மோடியை பார்க்கும் பொழுது இவர்கள் பதவிக்கு வர வேண்டும் என்று சொல்லி உருவாக்கின மிருகங்களினால நாட்டுக்குள்ள சேதங்கள் ஏற்படுது, மனிதர்கள் மனித இழப்பு, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் அழுகைகள் ஏற்படுது. இதுக்கு பதில் என்ன என்று கேட்டால் யாராவது சொல்ல முடியுமா? இந்தியாவில் வாழுகிற அனைவரும் இந்தியர்கள் தான். ஒருவனை மத சார்பில நீ இங்கத்தான் வாழணும்னு சொல்ல ஒருவருக்கும் அனுமதி இல்லை, ஒருவருக்கும் அந்த அதிகாரம் இல்லை. தன் மனதின் தெய்வத்தை வணங்க அதிகாரம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கு. இந்தியா அப்படின்றது உலகம் எங்கிலும் உள்ள ஜனங்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல இந்தியாவில பிறந்து வளர்கிற ஒவ்வொருவருக்கும் சொந்தம். நான் தான் இங்க இருக்கணும்னு சொல்ல ஒருத்தருக்கும் அதிகாரம் கிடையாது. அப்படிதான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனல் சொல்லுது, நான் சொல்லல, இந்திய சட்டங்கள் சொல்லுது. அப்ப அந்த இந்திய சட்டங்களை மதிக்காதவர்களா இந்த பஜ்ரங் தள், இந்த இந்துத்துவ அமைப்புகள்னா உண்மை மதிக்கிறது இல்லை. அப்ப இந்தியன் கான்ஸ்டிடியூஷனலை மதிக்காதவர்களும் அதுக்கு கொஞ்சம் கூட மதிப்பளிக்காதவர்கள் துரோகிகளாகத்தான் என்ன பண்ணணும். அப்போ இவர்கள் செய்கிற காரியங்கள் இந்தியாவுக்கு எதிராக, அதாவது இந்தியாவுக்கு துரோகிகள், துரோகம் செய்பவர்களா தான் இவங்க கருதுவாங்க. இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு உலகமெங்கிலும் சமாதானத்தை கூறி நம்மை பரிசுத்தமாக்கி நமக்காகவே மரித்து போன ஒரு தியாகியை நினைவு கூறுகிற, அதாவது ஒரு பரிசுத்தரை நினைவு கூறுகிற நாளில இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள என்ன உணர்வு வருது என்பதை தயவு செஞ்சு comment வாயிலாக தெரிவிங்க. எங்கேயோ ஒருவர் அடிபடுறா, நம்ம வீட்டுல சந்தோஷமா இருக்கோம்னு நினைச்சு மட்டும் கடந்து போயிடாதீங்க. எங்கேயோ ஒருவன் எப்பயோ எக்கேடு கெட்டு போனானா நம்ம வீட்டுக்குள்ள நம்ம மனைவி கணவன் பிள்ளைகள், நம்ம வீட்டுல குழம்பு சாப்பாடு இருக்கு, நாம் அமைதியில இருந்துக்குவோன்னு மட்டும் நினைக்காதீங்க. பக்கத்து வீட்டுல தான் நடந்துட்டு இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ள வர கொஞ்ச நேரம் ஆகாது. பக்கத்து தெருவுதான் எரிஞ்சிட்டு இருக்கு, நம்ம தெருவும் அந்த நெருப்பினால் எரிய கொஞ்ச நேரம் ஆகாது. இந்த காணொளி எதற்காக பதிவிடுகிறோம் என்றால், கிறிஸ்தவர்கள் அமைதியானவர்கள், கிறிஸ்தவர்கள் அன்பானவர்கள், கிறிஸ்தவர்கள் எந்த தேவையில்லாத காரியங்களுக்கும் போகாதவர். கிறிஸ்தவர்களால உங்களுக்கு மற்ற இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு நன்மை தானே தவிர தீமை இல்லை. கிறிஸ்தவர்கள் உருவாக்கின, கிறிஸ்தவர்களால் உருவாக்கப்பட்ட தொண்ணூறு சதவீதம் பொருட்கள் தான் இந்த உலகத்தில பயன்பட பயன்பட்டு கொண்டிருக்கு. யூதர்களுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த எளியவர்களை அடிச்சாலும் கொன்னாலும் கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்க கூடாது. சக மனுஷன் ஒருவேளை பயந்து ஓடி வராமல் இருக்கலாம். அவர்களுடைய தெய்வம் அவர்களை விட்டு கொடுப்பதில்லை, நிச்சயம் கேட்பார். அவர்களை தொட்டுவிட்டு நாம நிம்மதியாவோ தைரியமாவோ பாதுகாப்பாவோ இருக்க முடியாது. தேவன் என்பவர் ஒன்று உண்டு, தெய்வம் என்பது ஒன்று உண்டு. அவர் நிற்பார், அவர்களுக்காக யுத்தம் செய்வார். இந்த காணொளி ஒரு கிறிஸ்தவனாய் இந்த காட்சிகளை பார்த்து மனவேதனைப்படுகிறேன். இந்த அரசாங்கம் என்பதும் ஒரு அரசனை நாம் ஏற்படுத்தினதும் இந்த உலகத்தை, இந்த இந்தியாவை பாதுகாக்க. ஆனால் அந்த அரசன் இந்தியாவில் உள்ள சிலரை பாதுகாத்து பலரை கைவிட்டு விட்டார். அவர் நல்ல அரசனாய் இருக்க முடியாது.
ஜெபிக்கலாம். நாம் சவுலை வேண்டிக் கொண்டோம், தாவீதை, தாவீதின் ஆட்சி வரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். இந்தியாவில மாத்திரமல்ல, தமிழ்நாட்டிலும் தாவீதின் ஆட்சி வரட்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா பகிர்ந்து கொள்ளுங்க. இதை அநேகருக்கு கொண்டு போங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாளின் சுவிசேஷமாக இதை நினைங்க. அவர்களுக்காக ஜெபிக்க, அடிப்பட்ட, காயப்பட்ட, நொறுக்கப்பட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்க. நான் உங்கள் ஊழியன் roshanshan. மறுபடியுமாய் ஒரு முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு மற்றும் உலகிலும் எங்கிலும் இருக்கிற யாவருக்கும் தெரிவிக்கிறேன். God bless you.